என்ன உமா, ஊருக்கு கிளம்பியாச்சு.
கிளம்பி அப்படியே நடிப்பா. இப்பதான் அவன் முகத்துல சந்தோஷமே தெரியுது.
யாரும் மூஞ்சில இங்க பாருங்க, பிளாக் சூப்பரா இருக்குங்க பாக்குறதுக்கே. உண்மையாவே ரொம்ப சூப்பரா இருக்கு.
என்னது?
உன் ஷர்ட்டு, உன் ஷர்ட்டும் கீழே பிளாக் பேண்ட்டும். லைட்லாம் எலி கடிச்சு கொதறிடுங்க, அதனால எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோங்க.
பீரோல வச்சுட்டு சேஃப்டியா வச்சுட்டு போவோம்.
ஆமா.
எங்க கிளம்புறீங்கன்னா கேக்குறீங்க?
ஆ.
அதுதான் சர்ப்ரைஸ். நாங்க மொத்தம் ஊரை விட்டு கிளம்புறோம்.
என்ன சிவா, எங்க கிளம்புறீங்க? ஆ. ஊரை விட்டு கிளம்பலையா? பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறாங்கங்க.
கடன் ஒன்றும் கொடுக்கல, வாங்கின காசை.
ஆமா ஆமா, அதுக்குள்ள
1000 ரூபா கூட கொடுக்கல. பத்திரமா வச்சுட்டு போகணும். லைஃப்ல இதுக்கு மேல லைட் வாங்க முடிய வாய்ப்பு வருமா வராதான்னு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு இன்கம் வரல.
ஸ்டாண்ட் வெளில இருந்தா போட்டோமாமா? ஸ்டாண்ட் இருந்தா போட்டோம்.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க.
எல்லாமே வா.
இது என்ன உள்ள பத்தாது போல இருக்கே.
உள்ள பத்தாதா?
ஐயா.
என்ன பண்றது?
வெளில வச்சா ஏதோ கடிச்சு குதறிடுமோன்னு பயமா இருக்கு.
பீரோ மேல.
அவ்வளோதாங்க, பேக்கிங் முடிஞ்சிச்சு. சிவா, சிவா.
நான் கொடிய வச்சுட்டு தான்.
ஆ, கொடையை தான் வச்சுட்டு இருக்கு. அதுக்கு என்ன? ஏய், சீக்கிரம் போ. அந்த செல்லை எடுத்து லாக்கரில் வச்சிரு. குட்டி செல்லை எடுத்து. மற்றபடி எங்கே வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த குட்டி செல்லை எடுத்து வை. என் மேலே ஊற்றாதடி, என் மேலாம் தண்ணியை ஊத்துறான். டக்குன்னு மாத்திரையை போடு. இவளுக்கு இந்த இதுக்கு சரி பண்ண முதல்ல. ஹாஸ்பிட்டல் நானும் கூட்டு கூட்டு போகிறேன், ஒன்றும் சரியாக மாட்டேது. முடிஞ்சா? இந்தா. பரவாயில்ல, வண்டியில் போகிறதுல இது ஒரு பெனிஃபிட் நமக்கு. அடிச்ச மழைக்கு கொல்லை உள்ள தண்ணி நல்லா இருக்கா?
ஆ, சூப்பரா இருக்கு. அந்தாண்டி அந்தாண்ட பாருங்க, ரெண்டு சைடும் தண்ணி அவ்வளோ அழகா போகுது.
இது கொல்ல வேணாமா?
இது கொல்லை தாண்டி சாமி. பசி அடுக்கு, மழை வேற பெஞ்சது இல்ல. ஐயோ. ச்சே.
வடை தின்னுட்டு இருக்காங்க. எங்கே போனாலும் போகிற வேலை ஏதோ ஒன்று வாங்கி தர சொல்லி திங்கிறதே வேலை. டேய், உங்களுக்குலாம் கார் இருந்தால் தான் செட் ஆகும் போல இருக்குடா.
பசிக்குதுங்க, காலையில சோறு ஆக்கலையா, அதனால.
ஆ, அப்புறம் என்ன அப்புறம்?
அப்புறம் என்ன, தின்னுட்டு இருக்கோம்.
தின்னுட்டு போக வேண்டியதான். இங்கே பாரு.
நிறைய டைம் இந்த வழியாக வந்துருக்கோம். இப்போ தான் நான் இந்த கவனித்து பார்க்குறேன் இந்த இயேசுவோட ஒரு இதை. அதனால் அப்படியே வீடியோ எடுத்துட்டேன் அதை. அப்புறம் என்ன
மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க.
போய் போ, நான் இதே சொன்னேன் நாளைக்கு போகலான்னு. என் பேச்சை யார் கேட்குறீங்க?
ஒருவேளை நாளைக்கு மழை வந்ததுன்னா என்ன பண்ணுவேன்?
நாளைக்கு வராது, இன்னைக்கு தான் காற்று தாழ முடியல, ஏதாவது கடையை கிடக்குது அப்படின்னாங்க. செம்ம மழைங்க, உள்ளே அங்காண்ட போக முடியல. கேட்டேன் சொன்னால் கேட்குறாளா எங்கேயாவது? மழை இந்த இடத்துல மட்டும் இல்லை, கொஞ்சம் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதனால் வந்து அப்படியே சும்மா வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இது எந்த ஊர் எந்த இடம்னு சரியாக தெரில. வீட்டுக்கு வந்தாச்சுங்க, வந்து நின்றுட்டுருக்குறோம். இது வந்துட்டு மழை வேறு, எனக்கும் ஒன்றும் உடம்பு முடியல.
ஆமா, வர்ற வழியில ஒரே மழைங்க, ஒன்றும் சொல்ல முடியல.
அதனால் வந்து இங்கே நிறுத்தலானா அப்படியே நான் மட்டும் சுலாவே வந்துட்டேன்.
ஆமா ஆமா
இதுக்கே நாளைக்கு போகலான்னு இவன் தான் கேட்கல, நீ வந்தே ஆகணும் அப்படின்னா.
ஆமா
வந்து வீட்டில் வந்து பிரியாணி இருந்தது, சாப்பிட்டோம். அப்புறம் சம்சா வாங்கிட்டு வந்தோம், சாப்பிட்டோம், நின்றுட்டு இருக்கிறோம். அப்புறம் ஏன் வந்தோம் எதுக்கு வந்தோம் அப்படின்னு வந்து சொல்லணும் இல்லையா?
ஆமாங்க
நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனு போகிறோன்னு சொல்லி வீடியோவை போட்டோம், நேற்று போட்டிருந்தோம். எதுக்கு வந்தோன்னா வந்து காது குத்து வைக்கிறோம் பையனுக்கு, அதனால தான் இங்கே வந்திருக்கோம்.
ஆமா.
நம்ம என்ன வந்து இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம் தான் யோசித்தேன். இருந்தாலும் அவங்க கூப்பிட்டாங்க, அதனால் வந்திருக்கேன்.
அது எங்க அக்காவோட பையனுக்கு காது குத்து, அதனால வந்திருக்கோம்.
அக்காவோட பையனுக்கு வந்திருக்கோம்
அப்புறம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வர சொன்னாலா, அதனால ஞாயிற்றுக்கிழமை தான் காது குத்து. சரி வந்தா நமக்கும் வீடியோ அதிகமா எடுக்கலாமேன்னு நாம்பளும்.
அப்படின்னு வந்தோம். அது வந்தால் என்ன அதுக்கப்புறம் தான் தெரியும் என்னத்தை வீடியோ எடுக்கலாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு.
ஆ ஆமா
நின்றுட்டுருக்கோம். அவங்க எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. பாருங்க, எங்களோட மாமனார் மட்டும்தான் வீட்டில் இருக்கார், வேறு யாரும் இல்லை. ஏதாவது சகலைக்கு உடம்பு சரியில்லைன்னு எங்கேயோ பக்கத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு குளுக்கோஸ் போட்டிருக்காங்களா, அந்தளவுக்கு உடம்பு சரியில்லையா. அப்புறம் மற்றதெல்லாம் வந்து நாளைக்கு இன்னொரு விளாகில் சொல்லிடுறோம் எல்லாத்தையும்.
ஆமா. இந்த பாருங்க, என் ஹஸ்பண்ட் முன்ன வந்தப்போ ஒட்டு கட்டி வச்சிருந்தாரு, அது எல்லாமே செத்து போச்சு. அப்போ வந்து வெய்ய நாள் இல்ல, அதனால வந்து ஒட்டுக்க.
ஒட்டு கட்டி வைக்கல, அது தண்ணி ஊற்றலை. அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போயிட்டேன். இங்கே சண்டே போட்டுட்டு ஊருக்கு கிளம்பிட்டேன். அதனால் அது செத்து போச்சு.
ஆமா
இல்லைன்னா அங்கே இருந்திருந்தேன்னா அது கண்டிப்பாக உயிரோட வந்திருக்கும்.
ஆமா, தண்ணி ஊத்தாம இதாயிருச்சு.
சும்மா கட்டி பார்த்தேன். ஆமாம்,
அதாங்க எங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் அடுத்த vlog என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா ஆமா போடுறோம்.
போடுறோம் பாருங்க.
இது வந்து லைட்டுங்க. ஆனா குருவி கூடுன்னு நினைச்சு குருவிலாம் என்ன பண்ணுச்சுன்னா, இதே பாருங்க ஓட்டை குருவி கூட ஆக்கிக்கிச்சுங்க, அதோட கூட ஆக்கிக்கிச்சுங்க. இது வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லி எங்க அக்கா தூக்கி போட்டாலா, அவ புதுசா வாங்கிக்கிட்டா. உள்ள லைட் இருக்குது. நான் என்ன பண்ணேன், எதுக்கு வேஸ்டா தூக்கி போடுறேன், இங்க கட்டி விட்டேன். போன டைம் வந்தப்போ கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆயிடுச்சு இதை கட்டி விட்டு. இங்க பாருங்க, இது உள்ள குருவி கூடு கட்டிருக்குதே பாருங்க, குருவியோட இதெல்லாம் அழகா இருக்கு.
அதை விட முக்கியமான விஷயம் நம்ம யூடியூப்போட பயணம் அந்த பாருங்க, இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. இது என்னன்னு தெரியுதா?
ஆமா
கரிப்பலா.
ஆமா, இந்த பலாக்கா அதிக பேர் இங்க வந்து வந்து கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கறி மாதிரி,
தீத்துப்படி தீத்துப்படி இன்னும் நல்லா காட்டு, கேமராவில் தெரியல.
அப்பா
ஏன்னா அந்த அளவுக்கு கறி மாதிரி டேஸ்டா இருக்கும்.
ஆமாம், மொத மொத இதை தான் நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போட்டேன்.
அதுதான் வியூஸ் போச்சு.
ஆ சரி, அதுக்கப்புறம் தான் சரி நம்ம யூடியூப்பில் வந்து வீடியோ போடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தது.
ஆமா, அவ்வளோ அருமையா இருக்கும். ஆனா இது வந்து இப்போ குட்டியா இருக்கு, நல்லா இவ்வளோ பெருசு வரும்.
பெருசாகும்.
இது வந்து கறிப்பலான்னு சொல்லுவாங்க. நான் ஒரே ஒரு 2 நாள் செஞ்சேங்க, செம டேஸ்டா இருந்தது.
கதிப்பழம் வேணும். எனக்கு கதிப்பழம் வேணுமா?
அவருக்கு பிடிக்கல, சிவாவுக்குலாம் ரொம்ப நல்லதான்.
கதிப்பழம் கதிப்பழம் வேணும்.
ம், அதெல்லாம் இப்போ விற்கக்கூடாதுங்க ராஜா, வாங்க.
பிக்க கூடாது சாமி, இன்னும் பெருசாகும்.
இப்போ ஏதோ புதுசாக ஒன்று காட்டுறாங்க உங்கள்கிட்ட.
அப்புறம் வந்து சீனி பழங்க, இது வந்து சுகருக்கு நல்லதாங்கம்மா.
அது அப்படின்னு சொல்கிறாங்க. குருவி நிறையா சாப்பிடும் அந்த பழத்தை. ஒன்று ஒன்றா காட்டிகிட்டு இருக்கா.
ஆமாங்க.
ஆக மொத்தம் வந்துட்டோம் வீட்டுக்கு வந்து இந்த வீட்டை வந்து இந்த வீட்டையும் ஒரு டூர் போட்டுறோம் இருங்க.
ஆமா, அடுத்த வீடியோல இங்க எங்க அம்மா இருக்கிற வீடு, அப்புறம் இங்க சுத்தி இருக்கிற மரம் செடி கொடி அதை பத்தி போடுறோம்.
எல்லாத்தையும்.
மறந்துடாம இந்த vlog பாருங்க, நல்லா இருக்கும் கண்டிப்பா.
பழம் வேணும்.
ஆ அவ்வளோதான், வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. அடுத்து பக்தி பரவசத்தில் இருக்காரு பாருங்க. ஆ வந்தாச்சு. என்ன அடுத்து என்னம்மா? நெஞ்சிருக்கும் வரை படம் பார்த்தாங்க வந்து. இப்போ வந்து ஏதோ நாடகம் ஓடிட்டு இருக்கு, நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க, புதுசா ஏதோ நாடகம் போடுறாங்களா, பாப்பா எப்படி இருக்கும்.
ஆ என்ன சாப்பாடு?
சாப்பாடு தோசை மாவு கரைச்சி வச்சிருக்கேன். எங்க அம்மா இல்லைங்க, எங்க அக்கா வீட்டுல இருக்காங்க, நாளைக்கு தான் வருவாங்க.
அம்மா வந்தோடனே விளாக் போகிறோன்னா அவங்களும் வரலையா, நாளைக்கு தான் வராங்களா?
ஆமா, வந்ததுக்கு அப்புறம் டீட்டெயிலா அழகா வீடியோ எல்லாத்தையும் எடுத்து காட்டும்.
அடுத்து என்ன
என்ன நாடகங்க?
மகாபாரதமா?
ஓ, பழைய மகாபாரதம் எடுத்து திரும்ப போடுறாங்க.
ம் சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த விளாக் அவ்வளோதாங்க. நீங்கள் எங்கே போகிறீங்க எங்கே இருக்குன்னு சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு கேட்டீங்க. நான் ஈரோட்டில் தான் இருக்கிறேன். ஈரோட்டில் மாமியார் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். அது காலைல வீடுலாம் என்ன எப்படின்னு உங்களுக்கு நான் அடுத்த விளாகில் காட்டுறேன். அப்புறம் காது குத்து ஃபங்க்ஷன் வந்தோம், அதெல்லாம் வந்து விளாகாக எடுத்து போடுறேன். மெயின் ரீசன் வந்தது இங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ரீசன் வந்திருக்கேன்.
ஆமா, எங்க ஈரோட்ல எங்களோட வீடு, எங்க அம்மாவோட வீடு.
ஆமாம், நாங்கள் அப்புறம் எங்கெங்கே சுற்றணும் லவ் பண்ணும்போது அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எடுக்க ட்ரை பண்ணுறேன். அப்புறம் பஸ் ஸ்டாண்ட்லாம் போய் போடுறேன்.
ஆமா,
புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் செட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஒன்று பண்ண வரும். இன்னொரு vlogல பார்க்கலாம். இந்த vlog நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye family.
பாய் சொல்லுங்க.